தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பும் இரக்கமும் ஆற்றலும் ஆசீர்வாதமும் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாயிருக்க எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை உருவாக்குகிறீரே, உருமாற்றுகிறீரே, நன்றி. அன்பான தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் உம்பால் ஈர்த்துக் கொள்கிறவராயிருக்கிறீரே, நன்றி அப்பா. உம்மை காண்பது தந்தையை காண்பதாகும், உம்மை அறிந்து கொள்வது தந்தையை அறிந்து கொள்வதாகும் என்று உம்முடைய வார்த்தைகள் எங்களை, எங்கள் வாழ்வை திடப்படுத்துவதாக. அப்பா, மன்னாவுக்கும் வாழ்வு கொடுக்கிற உணவுக்கும் வித்தியாசத்தையும் மாட்சியையும் எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே, வெளிப்படுத்துகிறீரே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் அழிந்து போகிற உணவுக்காக ஓடி உழைக்கிறவர்களாக இருக்கிறோம். அழியா உணவாகிய உம்மை மறந்தவர்களாய் இருக்கிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய ஆற்றலால் அன்பினால் நிரப்பி அழியாத உம்மை பற்றிக் கொள்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் குடும்பத்தை மாற்றுவீராக. எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவீராக. நாங்கள் திடமடைய, பலமடைய, ஆரோக்கியம் பெற எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே கட்டி எழுப்புவீராக. உம்முடைய கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் நிலையாய் நிறைவாய் தங்கி இருப்பதாக. உருவாக்கி உருமாற்றுங்கள். புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.